அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
பேராற்றல் கொண்ட பெருஞ்சபையிலே பெரு நிகழ்வுகளை நிகழ்த்த இருக்கின்ற நல் தர்ம யுகத்தை மலரச் செய்ய கலியுகத்தை தகர்த்தெறிகின்ற மாற்றி அமைக்கின்ற அற்புதமான உன்னத உயர் பயணத்தை உத்தம சீடர்களா சத்திய சீடர்களாக உயர் சீடர்களாக இருக்கின்ற மானிடர்கள் கலியுகத்திலே வேற்று மாற்று நிலைகளுக்கெல்லாம் சென்று காம குரோத மத மாச்சரிய நிலைகளை எல்லாம் போர்வையாக அணிந்து கொண்டு போலியான வாழ்வியல் முறைகளை போற்றப்படாத போற்ற முடியாத போலித்தனமான அத்தகைய வாழ்வியல் முறைகளை அமைத்து புறத்தோட்டம் தன்னில் அகத்தோற்றந்தனை அத்தகைய களி எனும் சாக்கடைக்குள் அமிழ்த்தி வைத்து அமிழ்த்தி வைத்து பயணப்படுகின்ற அத்தகைய நிலையில் உள்ள அத்தகைய நிலைதனை அத்தகைய மாந்தர்களின் சிந்தைக்குள் புகுந்து மந்தைகளாக உலா வருகின்ற அத்தகைய மகோ உன்னத ஆற்றல் கொண்டவர்கள் மந்தைகளாக ஆட்டு மந்தைகளாக செல்கின்ற களி இழுத்து செல்கின்ற இழுப்புக்கெல்லாம் தன்னை மறந்து தன்னை மறந்து உயர் இந்திரிய நிலைகளையெல்லாம் அற்ப நிலைகளுக்குள் செலுத்தி அற்ப பயணத்தை அற்ப மானிடராக இருந்து பயணப்பட்டு வருகின்ற அத்தகைய மந்தை கூட்டங்களுக்குள் புகுந்து நல் சிந்தை கூட்டங்களுக்கு அவர்களை உயர்த்தி உன்னதமான உயர் வழியிலே அனைத்தும் பிரபஞ்சம் அருளியவே பிரபஞ்சத்தில் இருந்து பெறப்பட்ட விஷயங்களை கொடுக்கும் போது இன்னல்களிலிருந்து இடர்களிலிருந்து துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து இனி வேறுபட்டு மாறுபட்டு உயர் உன்னதமான உயர் சிவ நிலையை சிவ பிரபஞ்ச மகா நிலையை அதி உன்னத ஆதிப்பொருளின் அற்புத நிலையை பெறலாம். அந்நிலை உன்னுக்குள் இருக்கின்றது, நீயாக இருக்கின்றது. சென்ற பாதைகளிலே பார்த்த நிலைகளிலே பஞ்ச இந்திரியங்கள் காட்டிய வழிதனிலே அத்தகைய குணங்களின் வழியிலே பயணப்பட்ட நிலைகளால் அனைத்து நிலைகளையும் மறந்து மானிட மானிட நிலையிலே இடர் இன்னல்கள் கொடுக்கும் அற்புதமான அத்தகைய கலியனை சுமந்திருக்கின்றாய் என்கின்ற நிலைதனை விளக்கி விளக்க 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 சிவம் விளை வெளிப்படும் என்கின்ற அற்புதமான நிலைதனை கற்றுக் கொடுக்க வந்தமர்ந்த அகத்தியத்தை ஜெகத்தியத்தை நூல் கொடுத்தவனை நூலாய் அமர்ந்தவனை ஆசானுக்குள் ஆசானாய் அனைத்துமாய் அண்டம் சராசரமாய் அண்ட சராசரத்தை கொண்டு அகத்தியமே ஜெகத்தியமாய் மிளிர்கின்ற எம் குருவை சித்தனை ஆதி சித்தனை அற்புத பெருமகனை சிவரூபனை சித்த பெருமகனை ஞான கூட்டத்தின் தலைவனை ஞானியர்கள் படை உன்னத உயர் தலைவனை ஞான சபை கொண்டவனை ஞான பல்கலைக்கழகம் அமைத்தவனை வருக வருக என அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக. ஈரேழு பதினாலு லோகங்களும் வந்து மண்டியிட்டு அற்புதமாக தவம் இருக்க இடம் கேட்கின்ற அகத்தியத்திடம் ஜெகத்தியத்திலே உயர் நிலை கொண்ட உன்னத சபை, உயர் சூட்சம சபை என்ற போதும் இகலோகத்திலே வாழ்கின்ற மாந்தர்களை இறைக்கு இணையாக பயணப்படுகின்ற அற்புதமான பயண வழியிலே வந்தமர்ந்த மாந்தர்களுக்கு இச்சபையில் தவம் காண அனுமதி கேட்டு நிற்கின்றோம். அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி, ஜெகப் பிரபஞ்சமே போற்றி, ஆற்றலே ஆற்றலின் ஆற்றலே அற்புத படைப்பே போற்றி என அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம்.
இறை நிலையல்ல, இறையோடு அமரும் நிலையல்ல, இறைக்கு அருகில் ஆற்றலாய் தவம் இருக்கும் நிலையல்ல, இறையாய் இறை வடிவமாய் இறை சித்தனாய் சிவமாய் சிவமகா நிலையாய் வலம் வரும் ஆசான் வலம் வரும் சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்தும் பெறப்படாத ஆற்றல், எங்கிருந்தும் வழங்கப்படாத ஆற்றல், ஆற்றலே ஆற்றலுக்குள் வந்து அமர்ந்த தலமதில் அகத்தியன் வந்தமர்ந்தேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தலமதில் லோக நிலைகள் எல்லாம் வணங்கி நிற்கும் வாசி பெருநாள் கண்ட சித்தனே சிவமகா நிலையே அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம் கரமதிலிருந்து உம் இல்லால் மழலையர் யாவருக்கும், உம் இருகரமதிலிருந்தும் அற்புதமான எம் சீடர்கள் யாவருக்கும் வாசி பெருநாள் கர்ம வினையகலும் ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை கொண்டு ஆசிதனை வழங்கி தேவர்களும் சித்தர்களும் குரு ஞான நிலை கொண்டோர்கள் எல்லாம் தவமிருக்கும் சூட்சம சபைதனிலே இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களில் இருக்கும் ஆற்றல் எல்லாம் வந்து ஆற்றும் தவம் தலம் தனிலே தவமிருக்க அனுமதி வினவும் சித்தனை வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் இல்லால் சீடன் உள் அமர அவர்களுக்குள் அமர சீடர்கள் யாவரையும் சூட்சமமாய் அகத்தியன் யாம் அற்புதமான அனுமதி வழங்கி ஆசிகள் வழங்கி நேர் நிறை கொண்ட பாதைதனில் செல்கின்ற சபைதனிலே உன் பாதையதை சபை பாதையாக மாற்றி அமைத்து தவமிருக்க அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, இறை ரூபனே இறை மகா சித்தனே அகத்தியமே போற்றி போற்றி என அகத்தியத்தை பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக. எல்லாரும் அகத்திய பெருமான் சொன்னார், நான் சொன்னதுலேருந்து எல்லா விஷயங்களையும் புரிஞ்சிருப்பீங்க. சாட்டா எல்லாம் அங்கங்கே உட்காந்து தன்னை மறந்து எதுவும் வேண்டுதல் இல்லாமல், ஏன்னா வேண்டுதல் வைக்கும்போது உங்களோட வினை நிலைகள் அது விரிச்சிருக்கும். அதனால் எதையும் வேண்டா நிலையில தான் பிரபஞ்சத்தோட கலக்கலாம். பிரபஞ்சம் வெற்றிடம், வெற்றிடத்திலிருந்து அனைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கிறது விஞ்ஞானம். அதனால் சிவம் வெற்றிடம். அதனால் அவருக்குள்ள எல்லா விஷயங்களும் உருவாகுது, படைக்கப்படுது, அருளப்படுது, கொடுக்கப்படுது அவர்களிருந்து. அதனால் எல்லாரும் வெற்றிடமாக அமையல. இங்கே சித்தனோட ஆற்றல், சிவ பிரபஞ்சத்தோட ஆற்றல், சிவத்தோட ஆற்றல், அகத்தியத்தோட ஆற்றல், மொத்தத்தில் ஜெகத்தியத்தோட ஆற்றல்லாம் உங்களுக்குள்ளே புகையில உங்களுக்கு வேண்டுதல் எல்லா நிலைகளில் நீங்கள் அமர்ந்தாலும் உங்கள் வேண்டுதலெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான தவமாக அது அமையும். வேண்டுதல் வைக்கல நீங்கள் வேற்று இடங்களுக்கு போயிடுவீங்க. அதனால் வேண்டாது பஞ்ச இந்திரியங்களை மறந்து இருக்கிற இடம் மறந்து என்ன என்ன நிலைகளெல்லாம் வந்தாலும் அதற்கு பின்னாடி செல்லாது உயர் மந்திரமான அகத்தீசாய நமக, சிவமகா வாலைசித்த தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை முதல்ல சொல்லிட்டு வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். உற்று நோக்குங்க, மூச்சை கவனிக்க, பேச்ச குறைங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த புருவ மத்தியை பார்த்துக்கிட்டு தவத்தில் அமருங்க. ஓம் அகதி சும்மா இருந்தால் போதும். இங்கே வாசி அது இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. உங்களுக்கு தெரிஞ்சால் செஞ்சுக்கோங்க, தெரியலன்னா அதுக்குள்ளே போகக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. ஸோ இன்னும் அனுமதி அனுமதி கொடுக்கல, இன்னும் கொடுத்து அனுமதி கொடுத்த பிறகு உட்காருங்க. அங்கங்கே உட்காந்துக்கோங்க. இங்கே இடைஞ்சலா இருந்தால் சிவகூரையில் போய் உட்காந்துக்கோங்க. இங்கே என்ன மழை பெய்யுறதுனால நீங்கள் ரிலாக்ஸாக போய் உட்காந்துங்க. சிவகூரையில் முருகப்பெருமான் பக்கத்தில் போகக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. மூணு ரவுண்டு வரணும் பிரபஞ்சத்தை, அதை மட்டும் கொஞ்சம்.